الله تعالى تشكرنا أعوذ بالله من الشيطان الرجيم وإذ قال ربك للملائكة إني جاعل في الأرض خليفة قالوا أتجعل فيها من يفسد فيها ويسفك الدماء ونحن نصبح بحمدك ونقدس لك قال إني أعلم ما لا تعلمون وصلت الله تعالى نبي صلى الله عليه وسلم الله تعالى. உம்முடைய ரட்சகன் மலாய்க்காவிடம் கூறியதை நீங்கள் நினைவு கூறுங்கள் நான் பூமியில் ஒரு ஹலீஃபாவை ஏற்படுத்தப் போகிறேன் அப்போது அவர்கள் கூறினார்கள் அதாவது மலாய்க்கா கூறினார்கள் பூமியில் ரத்தம் சிந்தி குழப்பத்தை ஏற்படுத்தக்கூடியவர்களா நீ படைக்கு போகிறாய் நஹ்னு மெஹந்திக் நாங்கள் உன்னுடைய புகழை துதித்துக் கொண்டிருக்கிறோம் உன்னை பரிசுத்தப்படுத்திக் கொண்டிருக்கிறோம் என்று அந்த மலாய்கா கூறியது மலாய்கா கூறினார்கள் அப்போதெல்லாம் சொல்லுகிறான் இன்னிய ஆடமுகாத்த ஆடமும் நீங்கள் அறியாதவற்றை எல்லாம் நான் அறிந்திருக்கிறேன் என்று அல்லாஹுத்தாலா அவர்களுக்கு பதிலளித்தார் இந்த வசனத்தை பொறுத்தவரையில் இந்த ஆதம் அலிஸ்லாம் அவர்கள் படைக்கக்கூடிய அந்த நிகழ்வின் ஆரம்பத்தில் துவக்கத்தில் நடந்த ஒரு உரையாடல் இந்த இடத்துல அல்லாஹ் என்ன சொன்னான் மலாய்கா விடத்தில் பேசுகிறான் என்ன பேசுகிறான் நான் ஒரு படைப்பை பூமியில் ஒரு ஹலீஃபாவை படைக்க அப்படின்னு சொல்கிறான் அடுத்ததாக இந்த வசனத்தில் ஹலீஃபா என்கிற வார்த்தை நான் அதை வந்து வசனத்தை மொழிபெர்க்கும்போது ஹலீஃபா என்பதை மொழிபெருக்காமல் சொல்லு இல்லையா ஏன் அப்படின்னா ஹலீஃபா என்றால் யார் ஹலீஃபா என்றால் அதற்கான பொருள் என்ன என்பதில் முஃபஸர்களுக்கு மத்தியில் கருத்து விரும்புகிறது இந்த வசரத்தை அடிப்படையாக கொண்டு சிலர் பேசுகிறாங்க மனிதனுடைய மிக முக்கியமான ரோல் இந்த உலகத்தில் என்ன அப்படின்னு சொன்னால் அவன் வந்து ஆட்சியை உருவாக்கணும் இரண்டால் மனிதன் யார் ஹலீஃபா ஹலீஃபா என்று சொன்னால் அதற்கு என்னது நேரடியான அர்த்தம் வந்து பின்தோற்றலாக வரக்கூடியவன் ஒருவருக்கு பின்னர் அந்த இடத்தை நிரப்பக்கூடியவர் என்பதுதான் அதற்கான நேரடியான பொருள் அப்போ இந்த அர்த்தத்தில் அல்லாவுடைய ஹலீஃபா தான் மனிதன் அர்த்தம் அல்லாஹ் வந்து ஆட்சி அதிகாரத்தை இந்த பூமியிலே வேண்டி அல்லாவின் ஆட்சி படைக்கப்பட்டவன் தான் யார் மனிதன் அந்த ஒரு அந்தஸ்தில் தான் அல்லாஹ் என்ன செஞ்சுருக்கிறான் ஆதம் மனசில் நம்ம படைக்கிறான் அப்போ அதே பொறுப்பு தான் யாருக்கு இருக்குது எல்லா மனிதனுக்கும் இருக்கிறது என்பதாக ஒரு சாரார் வாதம் எடுக்கிறார் ஆனால் இந்த வாதம் சரியா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மொத்த வசரத்துடைய விளக்கத்தை நாம் எடுத்து பார்க்கிற போது பெரும்பான்மை முஃபஸர்கள் குரானுடைய விரிவுரையாளர்கள் இதற்கு அளித்திருக்கின்ற விளக்கத்தை நாம் பார்க்கிற போது இது தவறு என்று நம்மளால் இந்த வாதம் எனது தவறான வாதம் ஏன் அப்படின்னு சொன்னால் இந்த வசரத்திற்கு விளக்கம் சொல்லும்போது இமாம் தபிரவர்கள் சொன்னாங்க ஹலீஃபா என்பது ஒருவர் மற்றொரு இடத்தில் அவருக்கு பின் நின்றால் அந்த விஷயத்தில் அவர் என்ன செய்யறாரு இவருக்கு ஹலீஃபாவை வந்தாங்கன்னு சொல்லுவாங்க அதான் மொழி ரீதியா நம்ம சொல்லி காட்டிய அர்த்தம் சரிங்களா இமாம் சொன்னாங்க பின்னர் வருபவர் என்பதுதான் ஹலீஃபா என்பதுடைய பொருள் அதாவது ஒருவருடைய இடத்திற்கு பின்னாடி வர்றவங்க இமாம் கேசர் சொன்னாங்க ஒருவருக்கு பின் ஒருவராக வரும் சமுதாயம் தலைமுறை என்கிற பொருளில் தான் என்ன செய்யப்பட்டிருக்கு இந்த ஹலீஃபா என்கிற சொல் அல் குரானில் பயன்படுத்தப்பட்டிருக்கிறது இதற்கு அவங்க என்ன ஆதாரங்கள் எடுத்து வைக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அல்லாஹு தாலா சுரத்தில் அண்ணா ஆறாவது அத்தியாயத்துடைய நூற்றி அறுபத்தைந்தாவது வசனத்தில் அல்லா சொல்லும் போயின்னு சொல்லுவேன்னா அவன் தான் உங்களை ஆக்கியிருக்கிறான் சொன்னான் என்பது அப்படின்னு அப்படின்னு அர்த்தம் ஒரு தலைமுறைக்கு பின்னால் இன்னொரு தலைமுறை என்று தொடர்ச்சியாக வரக்கூடிய அல்ல ஆக்கியிருக்கிறேன் சொல்லுகிறான் அதே போன்று இருபத்தி ஏழாவது அறுபத்தி ரெண்டாவது வருஷத்தில் அதிலும் உங்களை அதாவது வடித்தோன்ற ஆக்கியது யார் என்று அதே போன்று நாற்பத்தி மூணாவது அத்தியாயத்தினுடைய அறுபதாவது வருஷத்தில் மக்களுக்கு பதில் செஞ்சிருப்போம் மலாய்க்காயில் ஏற்படுத்தி அவர்களே பின்தொன்றர்கள் ஆக்கியிருப்போம் தொடர்ச்சி அவன்றின் பின் வரக்கூடியவர்கள் ஆக்கியிருப்போம் என்று அல்லாஹாலா சொல்லுகிறான் இப்படி அல் குரானில் என்ன செய்கிறான் அல்லா உத் பல்வேறு இடங்களில் இந்த ஹலீஃபா என்கிற வார்த்தையின் பர்மிச்சொல்லை பயன்படுத்தி அங்கெல்லாம் நினைச்சாலா ஒரு தலைமுறைக்கு பின்னே இன்னொரு தலைமுறை வரக்கூடியவர்கள் என்கிற அர்த்தத்தை அல்லா சொல்லி காட்டணும் அப்போ ஹலீஃபா என்கிற இந்த வார்த்தையை பொறுத்தவரையில் அதற்கு நேரடியான பொருள் என்ன அப்படின்னு சொன்னால் தலைமுறை தலைமுறையாக வரக்கூடியவர்கள் அப்போ ஆதம் அலிஸ்லாம் அல்லா என்ன நினைச்சான் இன்னி ஜாயின் ஃபில் தி ஹலீஃபா நான் ஒரு ஹலீஃபா ஒரு ஒரு தான் அல்லா சொல்கிறான் ஒரு கலீஃபா என்று சொன்னால் அது யாரு தலைமுறை தலைமுறையா வரக்கூடிய ஒரு சமுதாயத்தை உருவாக்க இருக்கிறேன் என்பதால் அதற்கான பொருள் என்பதை காட்டுறான் இது இரண்டாவது அவர்கள் என்ன கருத்துடையாங்கன்னா அவர் தான் அவர் இந்த கருத்தை என்ன கருத்து அப்படின்னா என்று சொன்னால் ஆதம் அலிஸ்லாம் அவர்கள் நேரடி ஆதம் அலிஸ்லாமா குறிக்கும் மாற்று கருத்து இல்லை அவர்கள் என்ன செய்வாங்கன்னா அல்லாவின் சட்டங்களையும் கட்டளையும் பூமியில் முறையா முறைப்படுத்தவும் முறைப்படுத்தும் அல்லாவின் ஹலீஃபாவார் அப்படின்னு சொல்லிட்டு அப்போ அந்த அடிப்படையில் இந்த அதிகாரத்துக்கு வரக்கூடியவர்கள் எல்லாருமே யாரு ஷலிஃபா இதன் அடிப்படையில் ஆட்சித்தலைவர்களாக இருக்க வேண்டியவர்கள் என்பதுதான் இந்த ஹலீஃபா என்பதுடைய பொருள் அதன் அடிப்படையில் அல்லாவுடைய சட்டங்களை அவங்க என்ன செய்வாங்க பூமியில நிலைநாட்டுவார்கள் என்று சொல்வாங்க ஆனால் இப்படி இந்த இரண்டு அர்த்தங்கள் இரண்டு கருத்துக்கள் இதற்கு கொடுக்கப்பட்டாலும் இந்த இடத்தில் மிக பொருத்தமான அர்த்தம் எது அப்படின்னு சொல்லி கேட்டால் என்ன சொல்லுவோம்மா தோன்றல் ஏன் அப்படின்னு சொன்னால் அடுத்த வசரம் இதை வந்து இன்னும் தெளிவாக தெளிவு என்ன அப்படின்னு சொன்னால் இந்த ஹலீஃபாவை ஏற்படுத்த போகிறேன் என்று எல்லாம் யார்கிட்ட சொன்னாங்க மலாய்க்காவன்னு சொன்னான் அப்போ அவங்க என்ன செஞ்சாங்க அவங்க ஒரு கேள்வி எழுப்புறாங்க இல்லையா என்ன கேள்வி எழுப்புனாங்க பூமியில் ரத்தம் சிந்தி குழப்பத்தை ஏற்படுத்தக்கூடியவர்களையா நீ படைக்கப் போகிறாய் அப்படின்னு அப்போ ஹலீஃபா என்பது அல்லாவுடைய ஆட்சியை நிலைநாட்டக்கூடியவர் என்று இருந்தால் அப்படி பொருள் கொள்வதற்கு இடம் இருக்கா பூமியில் குழப்பம் செய்வாங்க அதனால் ரத்தம் சிந்துவாங்க அப்படின்னு பொருள் கொள்வதற்கு இடம் இருக்கா அப்படின்னு கேட்டால் இல்லை அது மட்டுமல்லாமல் அந்த ஒரு வார்த்தை அது இஸ்லாம் அவர்களை மட்டுமே குறிக்கும் என்று இருந்தாலும் என்ன இல்லை அதற்கு வாய்ப்பில்லை இல்லை ஏன்னா ஒரு நபர் என்ன செய்ய மாட்டார் அவரே குழப்பம் செஞ்சு அவரே ரத்தம் செஞ்சு அப்படி பூமியில் நடப்பாருங்க நடக்க மாட்டார் அப்போ அவர் மூலமாக ஏற்பட இருக்கின்ற சந்ததி அந்த தோன்றர்கள் இந்த பண்புடையவர்களாக இருப்பார்கள் என்பதைத்தான் இந்த வசனம் சுட்டி காட்டுகிறது என்பதனால தான் நினைச்சுட்டாங்க மலாய்க்கா அப்படி ஒரு கேள்வியை கேட்குறான் சரிதானே மலாய்க்கா கேட்ட கேள்வி அதுதான் அப்போ அந்த கேள்வியிலேயே என்ன அர்த்தம் ஒழிஞ்சிருக்கு வழித்தோன்ற அதாவது தலைமுறை தலைமுறையாக என்ன செய்வாங்க இந்த மனித சமுதாயம் இந்த உலகத்தில் பல்கி பெருகுவார்கள் அப்போ பெருகும் என்ன செய்வாங்க இயல்பாகவே ஒருத்தர் ரெண்டு பேர் இருக்கும்போது பிரச்சனை இல்லாத இருக்கக்கூடிய இடம் பல பேர் உருவாகும் என்ன செய்வோம் பிரச்சனை உண்டாகும் அதனால் என்ன நடக்கும் பூமியில் கலவரங்கள் குழப்பங்கள் மோதல்கள் போர்கள் இதெல்லாம் நடந்து அதன் மூலம் என்ன நடக்கும் பூமியில் ரத்த சிந்தக்கூடிய நிலை உண்டாகும் குழப்பங்கள் உண்டாகும் என்பதை தான் அப்படி சொல்கிறாங்க மலாய்க்கு கேள்வியின் மூலமாக முன் வைக்கிறாங்க அப்போ இந்த பின்வருகின்ற வசனம் மிக தெளிவான சாற்றாக இருக்குது அதற்கு பணித்தொண்டர்களாக உருவாகக்கூடியவர்கள் என்பதை தான் நன்றாக ஹலீஃபா என்கிற சொல்லி மூலமாக நாடுகிறார் என்பது நம்ம என்ன புரிந்து கொள்ளணும் அடுத்ததாக அல்லாவின் ஹலீஃபா என்கிற வார்த்தை இருக்கு இல்லையா அதை பயன்படுத்துவது பொருத்தமற்றது ஏன் அப்படி சொன்னால் அதாவது ஹலீஃபா என்பதற்கு நேரடியான அர்த்தம் கொண்டு அதாவது மொழி ரீதியான அர்த்தம் கொண்டு ஒருவருக்கு பின்னர் பகரமாக இருக்கக்கூடியவர்கள் ஆட்சி அதிகாரத்தில் அவருடைய பகரமாக நம்ம வந்து இஸ்லாமிய வரலாற்றிலே அபு பக்ரல்லா அவர்கள் என்ன சொல்லுவோம் ஹலீஃபா யார் என்ன அர்த்தம் அவருடைய செய்து வந்த ஆட்சி அதிகாரத்தை அவருக்கு பின்னர் பொறுப்பேற்றுக் கொண்டவர் தான் யாரு அபு பக்ரல்லா அவர்கள் அதே மட்டும்தான் அவனவர்கள் அவரும் கலீஃபா யாருடைய உமர்ந்தா அவர்கள் நிறைவேற்றி வந்த ஆட்சி அதிகாரத்தை அவருக்கு பின்னர் தலைமையை தாங்கி வழிநடத்தி சென்றவர் தான் யாரு உமரநில அவனவர்கள் இப்படித்தான் என்ன ராஷிதீன் நான்கு சொன்னவங்கள நேர்வழி பெற்ற ஹலீஃபாக்கள் என்று சொல்லக்கூடிய அத்தனை பேரையும் இந்த அர்த்தத்தில் தான் பயன்படுத்துகிறோம் ஆனால் இது வந்து அல்லாவிருடைய இடத்துல மனிதர் வச்சு பார்க்கும்போது இது பொருந்துமான்னு கேட்டால் பொருதா அல்லாஹுக்கு ஹலீஃபா தேவை நமிசல் அல்லாஹ் வலீசனுடைய ஹலீஃபாவாக அபூபக்கர் அல்லாஹ் வருகிறார் என்று சொன்னால் அதற்கு காரணம் என்ன என்ன காரணம் அபூபக்கர் அல்லாஹ் நமிசல் அல்லாஹ் வலீஸில் கொண்டு வாழ்ந்தார்கள் ஆட்சி செய்தார்கள் மரணித்தார்கள் நமிஷல்லாஹுக்கு லவௌத் ஆயிட்டாங்க இல்லையா அல்லாஹ் ஆட்சி செய்கிறான் அல்லாஹவுடா ஆட்சி மனிதன் பூமியின் நிலைநாட்டுக்குறான்னு சொன்னால் அது பொருத்த மற்றும் எல்லா காலத்திலும் அல்லாஹ்ன்னு ஆட்சி இருந்தது அது அல்லாஹவுடைய கையில தான் இருந்துட்டு புரிதுங்களா அல்லாஹுட ஆட்சி யார் கையில இருக்கு அது அல்லாவுட கையிலே தான் இருந்துட்டு அல்லாஹவுடைய ஆட்சி அதிகாரத்தில் யாருக்கு என்ன இல்லை எந்த பங்கும் எந்த அதிகாரமும் கிடையாது இந்த ஒட்டுமொத்த பிரபஞ்சத்தின் ஆட்சி அதிகாரமும் யார் கையில்தான் இருக்குது அல்லாஹ் ம மாலிக்குள் முல்கி அல்லாஹு தால அல் குரான் நம்ம இடத்துல சொல்ல சொல்கிறான் குளிர்லாகும் குளிர்லாகும் மாதிக்கல் முழுக்கும் நீங்க சொல்லுங்க அல்லாஹ்வே மீத யாரு ஆட்சியாளனுக்கெல்லாம் மிக்க மேலான ஆட்சியாளர் அப்படின்னா ஒட்டுமொத்த பிரபஞ்சத்தையும் இயக்கி கொண்டிருக்கக்கூடியவன் அதிகாரத்தை வைத்திருக்கக்கூடியவன் யாரு அல்லாஹ் தான் அல்லாஹ்வுடைய ஆட்சியிலே அவனுக்கு பகரமாட்டிருக்கக்கூடியவர்கள் என்கிற வார்த்தையில் இந்த சொல்லை நாம் பயன்படுத்துவது என்பது பிடையானது அது அபத்தமானவன் சரிங்களா அப்போ அதற்கு அப்படி நபிசுல்லா அலி செல்வர்கள் நிலைநாட்டிய அபுபக்கர் அமர் அமருது அவர்கள் உஸ்மான் இல்லாதவர்கள் அவர்கள் போன்ற சகாபாக்கள் அதற்கு பின்னர் இஸ்லாமிய வரலாற்றிலே ஆட்சி செய்த பல ஆட்சியாளர்கள் இந்த பூமியிலே அல்லாவின் அல்லாவுடைய மார்க்கத்தின் அடிப்படையில் அல்லாஹுடைய வேதத்தின் அடிப்படையில் ஆட்சி நிலைநாட்டினாங்களா இல்லையா அது போன்ற ஆட்சி இருக்க வேண்டுமா வேண்டாவா என்று கேட்டால் என்ன சொல்லுவோம் நம்ம இருக்க வேண்டும் இருந்தால் அதுதான் இந்த உலகத்திற்கு ஆகச் சிறந்த விஷயம் ஆனால் அதே நேரத்தில் அந்த ஆட்சியை உருவாக்குவதற்கு பாடுபடுவது என்பதில் நம்மீது கடமையாக்கப்பட்ட விஷயம் என்ன நமக்கு என்ன கடமை நாம் எதை நிலைநாட்டணும் எதை நிலைநாட்டணும் எதை நிலைநாட்டி வாழணும் நிலைநாட்டி வாழணும் நம்ம கடமை என்ன நமக்கு கடமை தொகை லா லாய்லா ஹில்லல்லா எங்கிற கனிமாவி நிலைநாட்டும் அதுதான் நம்ம கடமை அந்த கடமையை நம்ம செய்யும் போது அல்லதான என்ன செய்கிறான் ஆட்சியை தருகிறான் ஆட்சியை பொறுத்தவரை நெபிசல் அல்லாஹரி சிலவங்களுக்கு அந்த ஆட்சியை கொடுத்தான் நெபிசல் அல்லாவங்களுக்கு அல்லாஹ் தார் என்ன செஞ்சால் ஆட்சி அதிகாரத்தை கொடுத்தா அதே போல் அவர்களுக்கு முன்னர் வாழ்ந்த சில நபிமார்களுக்கு கொடுத்தா பல நபிமார்களுக்கு எல்லாம் கொடுக்குறான் இல்லையா இஸ்லாமிய வரலாற்றை நம்ம எடுத்து பார்த்தால் நபிமார்களில் ஆட்சி அதிகாரத்தை கையில் வைத்துக் கொண்டு ஆட்சி நடத்தி கொண்டிருந்த நபிமார்கள் என்று சொன்னால் எத்தனை பேரு எத்தனை பேரு ரெண்டே பேரு யார் அந்த ரெண்டு பேரு ஒன்னு தாவூத் அலி இஸ்லாம் இன்னொன்று சுலைமான் அலி இஸ்லாம் இந்த ரெண்டு நபிக்கு தான் எழுந்திருக்கிறார் ஆட்சி அதிகாரத்தை பொறுத்திருக்கிறான் வேற எந்த நபியும் நூ அலி அவர்களுக்கு ஆட்சி அதிகாரம் இல்லை இப்ராஹிம் அலி அவர்களுக்கு ஆட்சி அதிகாரம் இல்லை இஸ்மாயில் அலி அவர்களுக்கு ஆட்சி அதிகாரம் இல்லை இசாக் அலி இஸ்லாமுக்கு ஆட்சி அதிகாரம் இல்லை இதிரிஸ் அலி இஸ்லாமர்களுக்கு ஆட்சி அதிகாரம் இல்லை துல் துல்கிஃபிலா அலி இஸ்லாமர்களுக்கு ஆட்சி அதிகாரம் இல்லை அதே போன்று யாக்குப் நபி அலி இஸ்லாமர்களுக்கு ஆட்சி அதிகாரம் இல்லை யூசுப் நபி ஆட்சி அதிகாரத்தில் ஒரு சில பகுதிகளை அவர்களை செஞ்சார் நிறைவேற்றினார் முழுமையான ஆட்சி கொடுக்கப்பட்ட நபிமார்கள் என்று சொன்னால் ரெண்டே பேர் தான் மூன்றாவது யார் நபி சொல்லா அலி சொல்லாம் இந்த மூன்று நபிகளை தவிர வேறு யார் என்று சில முழுமையான ஆட்சி அதிகாரத்தோடு இந்த பூமியில் பவனி வரவில்லை அப்போ எதனால் எல்லா நபிமார்களுக்கும் அல்ல ஆட்சியை கொடுக்கல ஆட்சி அல்ல இங்கே பிரதானம் ஆனால் எல்லா நெல்வார்களுக்கு அல்ல அறிஞ்சான் தௌஹீதி நிலைநாட்டு சொன்னால் அவர்கள் அதற்காக பாடுபட்டாங்க அப்படி வாழ்நாள் லட்சியமாக என்ன இருந்தது தீன நிலைநாட்டு என்று சொன்னால் என்னது தோஷீன நிலைநாட்டு காமத்து தீன் இந்த வாதத்தை சொல்லி தான் என்ன செய்வாங்க ஆட்சியை பிடிக்கணும் அதிகாரத்தை பிடிக்கணும்னு சொல்லி சில பேர் என்ன செய்வாங்க வாதிடுவாங்க இதற்கேட்டே சில அமைப்புகளும் கட்சிகளும் இருந்து கொண்டிருக்கு ஆனால் எகாமத்து தீனுடைய அடிப்படை என்ன தோஷினை நிலைநாட்டு அதைத்தான் என்ன செஞ்சாங்க யார் செஞ்சாங்க நெபிமார்கள் செய்தார்கள் அப்போ நென்மார்கள் செய்த அந்த பணியை நம்ம செஞ்சு நம்ம தொகிதின் பக்கம் மக்கள் அழைக்கிறோம் தொகிது பிரச்சாரத்தை செய்கிறோம் அதே போன்று குரான் சுண்ணாவை அடிப்படையாக கொண்டு வாழ வேண்டும் என்கிற ஒரு கருத்தோட்டத்தை மக்களுக்கு பதிலில் சொல்கிறோம் அதன் பக்கம் மக்கள் அழைக்கிறோம் இதுக்கெல்லாம் என்ன மக்கள் மக்களை சரிதாய்த்து உடன்பட்டு ஒரு பாதையில் கொண்டு ஒருங்கிணைந்து விட்டார்கள் என்று சொன்னால் அப்போ நமக்கு என்ன செய்வோம் அங்கு ஆட்சி என்பது நினைவாகிவிடும் அங்கே நிஜமாயிடும் ஆட்சி என்பது என்ன செய்யும் அந்த இடத்துல பரிபூர்ணம் அடையும் அதுதான் ஆட்சி முறைக்கான இஸ்லாம் வழி வழியும் சரில்ல அல்லாஹுத்தலா சுரக்கு நூர் என்கிற அத்தியாயத்தில் சொல்லும்போது வடம்லாவு நதி ஆமெனி மின் சாரி ஹாத்தி நெஸ் தஹலீஃபன் பில்லறி கமிஸ் தஹலஃபன் நதி நமின் உங்களின் நம்பிக்கை கொண்டு நல்ல ரங்கல் செய்யக்கூடிய அல்லாஹ் வாக்களிக்கிறான் என்ன வாக்களிக்கிறான் உங்களுக்கு முன்பிருந்தவர்களை எப்படி ஆட்சியாளர் ஆக்கினோமோ அது போன்று உங்களுக்கும் ஆட்சியை தருகிறேன் அந்த இடத்துல அதாவது உங்களை ஹலிஃபாக்கள் ஆக்குறேன் அப்போ அந்த இடத்துல என்ன அதிக பொருள் என்ன சொன்னால் ஆட்சியாளர்கள் ஆக்குறங்களா அப்போ இதை எல்லாம் எப்படி சொல்கிறான் உங்களுக்கு முன்பிருந்தவர்களுக்கெல்லாம் வாக்களித்த ஒரு வாக்குறுதியை போன்று உங்களுக்கு வாக்களிக்கிறேன்னு சொன்னாங்க அவங்களுக்கு கொடுத்தா உங்களுக்கும் கொடுக்குறேன் எப்படி கொடுக்குறேன் அதுக்கான வழிமுறை சொல்லும்போது என்ன செய்யணும் ஏன் பொது நீ வர பிசையா என்னை மட்டுமே வணங்க வேண்டும் எனக்கு எந்த ஒன்றையும் இணை கற்பிக்க கூடாது அப்போ தோஹித நிலைநாட்டு தௌஹீதை நிலைநாட்டுவதன் மூலமாகத்தான் ஆட்சி அதிகாரம் என்பது கைகூடும் தௌஹீத் இல்லாமல் என்ன செய்யாது ஆட்சி என்பது கிடையாது தௌஹீத் இல்லாத ஒரு ஆட்சி ஒரு இடத்தில் இருந்தால் அது ஒரு காலம் என்னவாக இருக்காது இஸ்லாமிய ஆட்சி அறுக்கீது இல்லாத ஆட்சி என்பது இன்னும் இல்லை இஸ்லாமிய ஆட்சி இல்லை அது எத்தனை முஸ்லிம்கள் சேர்த்து நடத்தினாலும் சரி அங்கே இஸ்லாம் சொல்லக்கூடிய குற்றவியல் சட்டங்கள் நடைமுறையில் இருந்தாலும் சரி குற்றவியல் சட்டங்கள்லாம் தெரியுமார் திருடு நாள் கைவற்றணும் விபச்சாரம் செய்தால் திருமணமானவர்களாக இருந்தால் அவர்களை கொல்ல வேண்டும் ஆகாதவர்களாக இருந்தால் அவர்களுக்கு கசியடி கொடுக்க வேண்டும் அதே போன்று கொள்ளை அடிக்கிறது அடுத்தவருடைய சொத்துக்களை அபகரிக்கிறது அதுக்கெல்லாம் செய்யணும் தண்டிக்கப்பட வேண்டும் என்கிற அடிப்படையில் சரியான நீதத்தின் அடிப்படையில் இருந்து கொண்டிருக்கிற ஒரு ஆட்சியை ஒருவர் நிலைநாட்டி கொண்டு வாழுகிறார் ஆனால் அந்த நபரிடத்தில் தொர்கள் இல்லை அல்லது அவர் ஆட்சி செலுத்தக்கூடிய பகுதியில் தொகை நிலை என்று சொன்னால் அது ஒரு என்ன ஆகாது இஸ்லாமிய ஆட்சி ஆகாது அப்ப இஸ்லாமிய ஆட்சி நிறுவுவதை கடமையாக்குறான் தொகை மூலமாகத்தான் அது பூர்த்தியாக வேண்டும் அது முழுமை பெற வேண்டும் என்று அல்லாஹ் சொல்லி ஆனால் ஆனா இன்னைக்கு மக்கள் என்ன சொன்னாங்க இதை புரிந்து கொள்ளாததன் காரணமாக இன்றைக்கு நம்ம சமுதாயத்தில் ஒரு சில இளைஞர்கள் கூட என்ன செய்கிறாங்கன்னா எதை முன்னிலைப்படுத்தி அவனுடைய அழைப்பு இருக்கும் என்று கேட்டால் அவங்களுடைய தாவா இருக்கும் கேட்டீங்கன்னா எதா இருக்கும் ஆட்சி அதிகாரம் நீங்கள் பார்த்தீங்கன்னா உலகத்தில் பரவலாக ஐஎஸ்எஸ்எஸ் அப்படி ஐஎஸ்ஐஎஸ் அப்படின்ற ஒரு அமைப்பு இருக்குது தீவிரவாத அமைப்பு அதே மாதிரி இன்னும் பல அமைப்புகள் போக்கஹராம் அப்படின்னு சொல்லி ஒரு அமைப்பு இது வந்து ஆப்ரிக்காவில் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு ஐஎஸ்ஐஎஸ்ன்றது அவங்களுக்கு பிரபலமான ஒரு அமைப்பு இப்போ இது போன்ற அமைப்புகள்லாம் என்ன அஜெண்டாவில் வேலை செய்வோங்க அப்படின்னா நாங்கள் வந்து இஸ்லாமியாட்சி கொண்டு வரக்கூடோம் என்னுடைய பிரச்சாரம் என்னது இஸ்லாமிக் ஸ்டேட் ஆஃப் ஈராக் அண்ட் சிரியா ஆரம்பத்தில் தான் அவங்க வந்து எடுத்து வச்ச வாரம் இப்பெல்லாம் பொய்யாயிடுச்சு நமக்கு வெளிட்ட வெளிச்சமாக தெரிஞ்ச விஷயம் ஆனாலும் கூட ஒரு காலத்தில் நினைச்சது இது ரொம்ப தீவிரமாக வளர ஆரம்பிச்சு இதனுடைய தாக்கம் இளைஞர்களிடத்தில் இருந்துது பயங்கரமாக பரவிடுச்சு அதுபோன்று சித்தாந்தங்களுடைய சிந்தனைகளுடைய அமைப்புகள் தோன்றுவதற்கும் அதனுடைய பிரச்சாரங்கள் சமூகத்தில் வேறுபடிப்பதற்குமான காரணம் என்னென்னு கேட்டிங்கன்னா இந்த வாதம் இது கேட்கறதுக்கு நல்லா இருக்கும் இல்லையா இஸ்லாமிய ஆட்சி இஸ்லாமிய ஆட்சி வந்து யாராவது நம்ம வேணாம்னு சொல்லுவோமா நமக்கெல்லாம் எப்படி இருக்கும் அது இஸ்லாமியை நேசிக்கக்கூடிய ஒருவர் அல்லாவை நேசிக்கக்கூடிய ஒருவர் அல்லாஹுடைய மார்க்கத்தை நேசிக்கக்கூடிய ஒருவர் அல்லாஹின் புத்தர் அவர்கள் வழிகாட்டிய அடிப்படையில் ஒரு ஆட்சி அமைகிறது என்று சொன்னால் அது எவ்வளோ சந்தோஷமாக இருக்கும் ஏன்னா அது வந்து பூமியின்களுக்கான பொற்காலம் அப்படி ஒரு காலம் இருந்தால் சரிதானே நீதத்தின் அடிப்படையிலான குரானின் சுண்ணாவின் அடிப்படையிலான ஆட்சி இந்த உலகத்தில் நிலைநாட்டப்படுகிறது என்று சொன்னால் அது பூமியின்கள் ம மிக அதிகமாக மகிழ்ச்சியாக கொண்டாடுகிற ஒரு காலம் ஒரு காலம் அது அப்போ அதனால அதை யாரும் விரும்ப விரும்பாமல் இருக்க மாட்டாங்க ஆனால் இவர்கள் இந்த வாதங்களை சொல்லி என்ன முழுக்கு முழுக்க இஸ்லாமிய மார்க்கத்துக்கு முரணான கருத்துக்களையும் சித்தாந்தங்களும் நினைச்சாங்க மக்களுக்கு மதியில் பரம்பரை சொல்லக்கூடியவங்களுக்கு சரியான தொகை இதை பற்றிய வரையறைகள் தெரியாது அப்போ தான் அடிப்படை தான் என்ன சொன்னது நாம் இந்த வசனத்தில் புரிந்து கொள்ள வேண்டிய மிக முக்கியமான விஷயம் இப்போ ஹலீஃபா என்பதற்கு இந்த வசனம் என்ன பொருளை நாடுகிறது என்று சொன்னால் அது என்னதான் வடித்தோன்றர்கள் தான் இரண்டால் அடுத்த வசனமே அதை அவங்க நினைச்சாங்க மிக தெளிவாக இந்த வசனத்தில் நமக்கு சொல்லி காட்டுறாங்க இப்போ இதை அம்பேத்கர் சிறந்தவர்கள் நினைச்சாங்க அவருடைய விரிவுரை உள்ள சொல்லி காட்டுறாங்க இப்போ இதில் ஹலிஃபா என்பது ஆதமை குறிச்சிட்டு ஆட்சியாளர் தான் நின்று அந்த வசனம் நாடப்படும் என்று இருந்தால் மலாய்கா எழுப்பி இந்த கேள்விக்கு அர்த்தம் இல்லாமல் போயிடும் சரிங்களா அப்படின்னு தான் அவங்க சொல்லிட்டு அப்போ இதுலேருந்து என்ன விளங்குது அப்படின்னா இது வந்து மக்கள் மனித சமுதாயம் பெரும் கொண்ட கூட்டமாக ஒரு வருவார்கள் அதனால் அவரிடத்தில் இது போன்ற குழப்பங்களா ஏற்படும் என்பதுதான் அதனுடைய பொருள் என்பதை மலக்குகள் விளங்கி வைத்து தான் அதை கேட்டிருக்கிறாங்க அதுக்கு அர்த்தம் அப்படின்னு சொல்றாங்க